வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து வாங்க பேசலாம் எபிசோட் டூவில் நம்ம வந்து எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா வந்து வெளியுறவுத்துறையில் மிக முக்கியமான இரண்டு முடிவுகள் எடுத்திருக்காங்க. ஒன்று வந்து நார்த் கொரியாவில் வந்து எம்பசி ஓப்பன் பண்ண போகிறாங்க. கோவிட்டுக்கு முன்னாடி மூடினாங்க. கோவிட் முடிஞ்சும் இது வரைக்கும் வந்து ஓப்பன் பண்ணாமல் இருந்துச்சு. இப்போ வந்து நார்த் கொரியாவில் எம்பசி ஓப்பன் பண்ணுறாங்க. அது மாதிரி ஆப்கானில் தலிபான் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது. அமெரிக்கா வெளியானோடனே இந்தியாவும் வந்து எம்பசியை காலி பண்ணிவிட்டு, எல்லா நாடுகளும் வந்து எம்பசியை காலி பண்ணிவிட்டு வெளியானப்போ இந்தியாவும் எம்பசியை காலி பண்ணிட்டு வெளியானாங்க. இப்போ திருப்பி வந்து எம்பசியை ஓப்பன் பண்ணுறதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்மளோட டிப்ளமேட்டுகள் வந்து ஆல்ரெடி ஆப்கானிஸ்தானில் அதற்கான வேலைகளை ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஸோ நம்ம ஒரு வெளியுறவுத்துறையில் வெளியுறவு கொள்கைகளில் சில மாற்றங்கள் நம்ம வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறது இதிலேருந்து தெரியுது. அது வந்து இந்தியாவோட பாதுகாப்புக்கு ரொம்ப அவசியம் அப்படிங்கிறதுனால இந்தியா வந்து இந்த முயற்சியை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும், நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் மிஸ்டர் சுப்ரமணியம் சைசங் ஜெய்சங்கர் வந்து ரொம்ப வெளியுறவுத்துறையில் மிக கை தேர்ந்தவர். அவருடைய மூவ் தான் வந்து இன்றைக்கி வந்து உலக அரங்கில் இந்தியா வந்து ஒரு முக்கியமான இடத்துல இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்தியா வந்து வெளியுறவுத்துறை எல்லாம் வந்து ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். இவர் மிஸ்டர் ஜெய்சங்கர் வந்து மினிஸ்ட்ரி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆன பிறகு. ஓகே, நம்ம வந்து இப்போதைக்கு நார்த் கொரியா என்ன இது திடீர்னு எதுக்கு வந்து இந்தியா வந்து எம்பசியை திறக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். உங்களுக்கே தெரியும், இப்போ வந்து நார்த் கொரியா வந்து ரஷ்யா கூட வந்து ரொம்ப நெருக்கமாக, யுக்ரைன் ரஷ்யா வாரில் வந்து நார்த் கொரியா போர் வீரர்கள் வந்து மிலிட்ரி டீம் வந்து ரஷ்யாவுக்கு ஆதரவாக இறங்கி யுக்ரைனுக்கு எதிராக வந்து ஃபைட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதேமாதிரி நார்த் கொரியா வந்து நிறையா வெப்பன்லாம் வந்து ரஷ்யாவுக்கு வந்து சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வந்து இந்தியா வந்து சங்க காலத்திலேயே வந்து ஒன்று ஒருங்கிணைந்த கொரியாவுக்கும் நமக்கும் வந்து மன்னர் காலத்திலேருந்தே லிங்க் இருக்குது. வரலாற்று பின்னணி கொரியாவுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள வந்து ஒரு உறவுங்க அப்படிங்கிறது. அப்புறம் வந்து கொரியா வாருக்கு அப்புறம் சவுத் கொரியா நார்த் கொரியான்னு இரண்டாக பிரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து சவுத் கொரியாவிலையும் வந்து நம்ம எம்பசி இருந்துச்சு, நார்த் கொரியாவிலையும் எம்பசி இருந்துச்சு. ஆனால் வந்து நம்ம வந்து நார்த் கொரியா கூட கொஞ்சம் விலகியே இருந்தோம். என்ன ரீசன் அப்படின்னா, அவங்க வந்து பாகிஸ்தான் கூட ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க. உங்களுக்கு தெரியும் வந்து பாகிஸ்தானோட அணு இதுதான் வந்து டெக்னாலஜி தான் வந்து நார்த் கொரியாவுக்கு வந்து டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரில் தான் வந்து நார்த் கொரியா வந்து இவ்வளோ டெவலப் பண்ணாங்க. அவங்களுடைய அணு ஆயுதங்கள் வந்து பாகிஸ்தானுடைய உதவியின் மூலமே வந்து டெவலப் ஆணுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து வந்து நிலவுது. ஸோ அதனால் இந்தியா வந்து விலகியே இருந்துச்சு. நார்த் கொரியா கூட நமக்கு வந்து அதிகம் இது இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விலகியே இருந்தது. ஆனாலும் மனிதாபிமான உதவிகள் வந்து இந்தியா செய்து செய்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இந்த கோவிட்டுக்கு அப்புறம் வந்து இந்த சுத்தமாக எம்பசியை நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம டிப்ளமேட்லாம் வந்து வந்துட்டாங்க. அப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து நார்த் கொரியா வந்து ரஷ்யா கூட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதுனாலையும் அவங்கள்ட்ட வந்து நிறையா வெப்பன் வந்து நார்த் கொரியாவோட வேலையை வந்து வெ வெப்பனை ப்ரொடியூஸ் பண்ணி ஸ்டாக் பண்ணுறது தான். இப்போ வந்து யுக்ரைன் வாருக்கு நார்த் கொரியாவோட ஆயுதங்கள் மிக கடுமையாக ரஷ்யாவுக்கு உதவிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த சமயத்தில் வந்து இந்தியா வந்து தன்னுடைய வெளியுறவு கொள்கையில் மறுபரிசீலனை செய்து இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணுறோம். ரெண்டு ரீசன் வந்து நார்த் கொரியா கூட வந்து பாகிஸ்தானுக்கு ஆன நெருக்கம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சைனாவோட நெருக்கமும் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நார்த் கொரியாவும் ரஷ்யாவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. ஸோ இந்த சமயத்தில் வந்து நம்மளும் வந்து இந்தியாவும் வந்து இந்த சமயத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். எக்காரணத்தை கொண்டும் நார்த் கொரியா வந்து பாகிஸ்தான் கூட க்ளோஸ் ஆயிர ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு இந்தியாவோட பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் வரும். ஏன்னா நார்த் கொரியாவும் பாகிஸ்தானும் ஜாயிண்ட் ஆணுச்சு அப்படின்னா, ஏன்னா இரண்டு நாடுகளுமே அணு ஆயுத பலம் இருக்குது. அதே மாதிரி வந்து நார்த் கொரியா கிட்ட வந்து மிசைல் சிஸ்டம் வந்து ரொம்ப கண்டினியூஸாக வந்து டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹைபர்சோனிக் மிசைல் இருக்குது, பலஸ்டில் மிசைல் இருக்குது, ஐசிபிஎம் இருக்குது. ஸோ கான்டினென்டல் மிசைல் வச்சுருக்காங்க, கண்டம் விட்டு கண்டம் பாயிறது. ஸோ இது போல் மிசைல் இதில் வந்து தொழில்நுட்பத்தில் நார்த் கொரியா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அந்த தொழில்நுட்பம் வந்து பாகிஸ்தானுக்கு போயிடக்கூடாது, போணுச்சுன்னா இந்தியாவுக்கு வந்து பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படும். ஸோ இந்த சுச்சுவேஷனை பயன்படுத்தி நம்ம நார்த் கொரியா வந்து நம்ம இந்திய பக்கம் வந்து ஒன்று இந்திய பக்கத்துக்கு ஆதரவாக இருக்கணும், இல்லை அப்படின்னா இந்த பாகிஸ்தான் பக்கத்துக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இப்போ இந்தியா வந்து எம்பசியை ஓப்பன் பண்ணுறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆப்கானிஸ்தானில் வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு கர்சாய் ஆட்சி க கலைக்கப்பட்டு தலிபான்களோட ஆட்சி வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியும், யூஎஸ் வந்து தலிபான் ஆப்கானிஸ்தான் விட்டு வெளியாகிட்டாங்க. ஸோ இப்போ the full and full வந்து ஆப்கானிஸ்தானுடைய அரசு வந்து தலிபான் அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து என்ன சொன்னோம் அப்படின்னா ஆரம்பத்தில் வந்து அங்கே வந்து மக்களாட்சி இல்லை, வந்து ஒரு ஒரு மில் மிலிட்டன் குரூப் தான் வந்து ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஒரு எம்பசி ரிலேஷன்ஷிப்லாம் நம்ம செய்ய முடியாது அது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆனால் வந்து கோவிட்டுக்கு முன்னாடி க்ளோஸ் பண்ணிட்டு வந்தோம். நம்ம வந்து சாரி இந்த தலிபான் ஆக்குபை பண்ண பிறகு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து அதுக்கான முயற்சிகள் ஈடுபடலை. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜியோபொலிட்டிக்கல் டோட்டலாகவே சேஞ்ச் ஆகிருக்கு. ஒரு காலத்தில் வந்து பாகிஸ்தானும் தலிபான்களும் ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க. இப்போ கொஞ்ச நாளாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பாகிஸ்தானும் தலிபான்களும் வந்து போர்க்களத்தில் எதிர் எதிராக நிற்கிறாங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, ஆரம்பத்தில் வந்து பாகிஸ்தான் ரொம்ப கடுமையாக வந்து தலிபான்களுக்கு ஆதரவாக இருந்தாங்க. முன்னாடி கூட வந்து நம்ம இடையில வந்து நம்மளுடைய செய்தி ஊடகங்களெல்லாம் வெளியானுச்சு, தலிபான்களே வந்து காஷ்மீருக்குள்ளே வந்து படையெடுத்து வருவாங்க அப்படி இப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது மாதிரியான சூழ்நிலைகள் வந்து ஏற்படலைன்னு வச்சுங்களேன். தற்சமயத்துக்கு என்ன கதை அப்படின்னா, தலிபான் அவங்க வந்து ஒரு இஸ்லாமிக் எமிரேட்ஸ் ஒரு ஒரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆட்சி ஒரு நாடு வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தலிபான்கள் ஆல்ரெடி வந்து ஆப்கானிஸ்தானை வந்து ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் தலிபான்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுக்குள்ளேயே ஒரு டீம் தலிபான் ஆட்சிக்கு ஆதரவாக வந்து பாகிஸ்தானுடைய ஆட்சியாளர்களுக்கு எதிராக வந்து ரொம்ப நாளாகவே வந்து ஒரு ஒரு அட்டாக் நடந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம். அங்கங்கே குண்டு வெடிக்கும், துப்பாக்கி சூடு நடக்கும். ஸோ இது வந்து பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருந்துச்சு. பாகிஸ்தான் வந்து தலிபான் ஆப்கானிஸ்தானில் இருக்க தலிபான்களை ஆதரவோடு தான் இந்த வந்து பாகிஸ்தான் தலைம தலிபான் அமைப்பு வந்து செயல்படுது அப்படிங்கிறத வந்து பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு தெரியும். பாகிஸ்தான் அரசாங்கம் வந்து ரொம்ப கோபமாக இருந்துச்சு தலிபான் மேலே. ஏன்னா பாகிஸ்தானுக்கு எதிராகவே ஒரு மிலிட்டன் குரூப் வந்து செயல்படுறாங்க, அதுக்கு வந்து தலிபான்களை வந்து ஆதரவாக இருக்காங்க, அதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கான முயற்சிகளை ஈடுபடலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காலமாகவே வந்து ஆப்கானிஸ்தான் தலிபான் ஆட்சிக்கு ஆட்சியாளர்களுக்கும் பாகிஸ்தான் ஆட்சியாளருக்கும் இடையில் வந்து ஒரு வெறுப்புணர்வு வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த அட்டாக்குக்கு அந்த சமீபத்தில் ஏற்பட்ட நிறையா குண்டுவெடிப்புகள் காரணமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பாகிஸ்தான் தலிபான்கள் அப்படின்னு இருக்காங்கள்ல, அவங்களுடைய கேம்ப்பு வந்து ஏர் ஸ்ட்ரைக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி பாகிஸ்தானுடைய ஃபைட்டர் ஜெட்லாம் போயிட்டு அங்கே போயிட்டு குண்டு வீசி அவர்களை அழித்தார்கள். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு பேர் இறந்ததாக சொல்கிறாங்க. அதில் வந்து ஐந்து குழந்தைகள் உட்பட கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு குழந்தைகள் வந்து இறந்ததாக சொல்கிறாங்க. பாகிஸ்தான் இராணுவம் என்ன சொல்லுது அப்படின்னா, நாங்கள் வந்து சிவிலியன் மேலே வந்து நாங்கள் வந்து அட்டாக் பண்ணலை, நாங்கள் வந்து பாகிஸ்தான் தலிபான்களோட இராணுவ ஆயுத கிடங்குகள் மேலே நாங்கள் வந்து தாக்குதல் நடத்துகிறதா அவங்க சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு சுச்சுவேஷன் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தலி தலிபான்கள் வந்து இவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்காங்க. யாருக்கு ஆப்போசிட்டாக இருக்காங்க? பாகிஸ்தான் ஆட்சியாளர்களுக்கு எதிராக இருக்கிறதுனால இந்தியா மேபி வந்து நம்ம இதை வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் வந்து இன்னும் நமக்கு இந்தியாவுக்கு வந்து அது ஒரு சிக்கல் தான் வச்சுங்களேன்.
இரண்டு குரூப் ஒன்றா இருக்கிறது. ஸோ வந்து இப்போ தலிபான்களுக்கு இந்தியா ஆதரவு கொடுத்துச்சு அப்படின்னா ஸோ த பாகிஸ்தான் வந்து தனிமைப்படுத்தப்படுது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையாக கூட இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னும் அம்பாசிடர் போகலை, ஆனால் வந்து டிப்ளமேட்ஸ் வந்து அதுக்கான பணிகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து இந்த தலிபான்களுக்கு ஆதரவு இந்தியா கொடுக்கலனாலும் ஏற்கனவே இது வரைக்கும் நாற்பதாயிரம் டன் வந்து கோதுமை வந்து நம்ம வருஷத்துக்கு ஆப்கானிஸ்தானில் வந்து இலவசமாக நம்ம வந்து இறக்கி மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறையா பள்ளிக்கூட ப்ராஜெக்ட், ஸ்கூல் கட்டணம் கட்டுறது, பாலம் இதுன்னு சொல்லிட்டு ஆப்கானிஸ்தானில் இந்தியாவோட வளர்ச்சி திட்டங்கள் வந்து அதிகம். இது வந்து தலிபான் டேக் ஓவர் பண்ண பிறகு இது எல்லாமே வந்து ஹாஃப் வேல இருக்குன்னு வச்சுங்க. ஸோ இதை போயிட்டு நம்ம கண்டினியூ பண்ணணும், இந்திய அரசாங்கம் கண்டினியூ பண்ணி அதை செ செம்மைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு ஒரு இது இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்திய அரசாங்கம் என்ன நினச்சிருக்காங்க அப்படின்னா, சரி ஓகே நம்ம வந்து தலைவ ஆப்கானிஸ்தான்லேயும் வந்து தூதரகத்தை தொடங்குவோம் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இது வந்து இந்திய பாதுகாப்புக்கு நன்மை அளிக்கும் என்று நானும் நம்புகிறேன்னு வச்சுங்களேன். இது ஒரு பக்கம் இருக்குது, போய்கிட்டு இருக்கு. நம்ம வந்து இந்த பக்கம் பங்களாதேஷ் நியூஸை பார்க்க வந்தோம் அப்படின்னா, பங்களாதேஷ் வந்து இடையில எப்போ வந்து மாணவர்கள் புரட்சி ஏற்பட்டு பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து இந்தியாவுக்கு வந்து அரசியல் அடைக்கலம் தேடி வந்த பிறகு அவங்க இங்கே தான் இருக்காங்க. வந்த பிறகு பொதுவாகவே பங்களாதேஷில் வந்து ஒரு ஆன்டி இந்தியா சென்டிமெண்ட்ஸ், இந்தியாவுக்கு எதிரான ஒரு போராட்டங்கள் இது போல் ஏற்பட்டு இருந்துச்சு. சமீபத்தில் கூட மோடி அவர்கள் வந்து இந்த பங்களாதேஷ் சுதந்திர தினத்தன்னைக்கு இதை வந்து நினைவு கூர்ந்தார். இந்த எதை நினைவு கூர்ந்தார்னா வந்து நம்ம இந்திய இராணுவம் எவ்வாறு வந்து ப பங்களாதேஷோட சுதந்திரத்துக்கு பாடுபட்டுச்சுன்னு நினைவு கூர்ந்தப்ப அதை வந்து பங்களாதேஷில் இருக்கிற அரசியலாளர்கள் மக்கள்லாம் வந்து எதிர் ஒரு சில ஒரு சில பிரிவினர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இந்தியா வந்து ஒரு நட்பு ரீதியாக உதவுனுச்சு, நாங்கள் தான் வந்து பங்களாதேஷ் டீம் தான் வந்து நாங்கள் சுதந்திரத்துக்காக போராடி எங்கள் சுதந்திரத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது போல் அப்புறம் வந்து இந்திய பொருட்கள் வந்து பாய்காட் பண்ணாங்க. இப்படியெல்லாம் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் வந்து என்ன வந்து சுச்சுவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா, பங்களாதேஷில் இன்ஃப்ளேஷன் அதிகமாகி விலைவாசி உயர்வு ரொம்ப உச்சத்துக்கு போயிடுச்சு. உணவுப் பொருள் பற்றாக்குறை, இது போல் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இந்த ஆட்சி மாறின பிறகு. யார் ஆட்சி? டாக்டர் யூனுஸ் அமெரிக்காவிலேருந்து வந்து தற்காலிக ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காருங்களா, அவர் வந்த பிறகு இது போல் ஏகப்பட்ட பொருளாதார பிரச்சனைகள் வந்து பங்களாதேஷ் ஏற்பட்டுச்சு. இதே பங்களாதேஷ் அரசாங்கம் வந்து இந்திய பொருட்களை பாய்காட் பண்ணாங்க. அப்புறம் திடீர்னு ஒன்றும் வந்து அவங்களால வந்து தாக்கு பிடிக்க முடியாததுனால இந்தியாவிலிருந்து உணவு இறக்கிறதுக்கு இந்திய அரசாங்கத்தை தொடர்பு கொண்டு உருளைக்கிழங்கு, காய்கறிகள் இதெல்லாம் கேட்டாங்க. சமீபத்தில் வந்து இந்திய அரசாங்கமும் சரி நம்ம வந்து ம மக்கள் சஃபர் ஆகிறாங்கன்னு சொல்லிட்டு எத்தனையோ ஆயிரம் டன் உருளைக்கிழங்கு வந்து இறக்கி விட்டாங்க. இப்போ வந்து பங்களாதேஷ் அரசாங்கம் வந்து அரிசி கேட்டிருக்காங்க. ஆயிரம் டன் அரிசி வந்து எமர்ஜென்சியாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் வந்து இந்தியா வந்து ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்காங்க. இதுதான் வந்து பங்களாதேஷுக்கும் நமக்கும் உள்ள இது. இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வேலைகள்லாம் போயிட்டு இருக்கையிலே பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் வந்து துருக்கிக்கிட்டேருந்து அந்த அட்டாக் ட்ரோன்ஸை வாங்கி அந்த துருக்கி ட்ரோன் வந்து உளவும் பார்க்கலாம், அதே சமயத்தில் வந்து ஒரு மினிமம் பேலோடில் எடுத்துகிட்டு போய் பேலோடு எடுத்துகிட்டு போயிட்டு அட்டாக்கும் செய்ய முடியும். அந்த இதை வந்து நம்ம பங்களாதேஷ் இந்தியாவுக்கு இடையில பார்டரில் வந்து உளவு பார்த்ததா ரொம்ப ரொம்ப ஒரு வாரம் பத்து நாளாக இந்த பிரச்சனை போயிட்டுருக்குன்னு வச்சுங்களேன். நம்மள்கிட்ட வந்து ஹெரான் ட்ரோன் இருக்குது, எது துருக்கி மன்னிக்கணும் இஸ்ரேலோட ட்ரோன் இருக்குது, அது இல்லாமல் வந்து யூஎஸோட ட்ரோன் இருக்குது. இதை துருக்கியோட ட்ரோனை விட கிட்டத்தட்ட ஒரு பத்து மடங்கு பவரான ட்ரோன்ஸ் வந்து நம்மள்கிட்ட இருக்குது. இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற வகையில் நம்மளும் வந்து ஹெரான் வந்து ட்ரோன்ஸை வந்து நம்ம வந்து பங்களாதேஷ் பார்டரில் வந்து பறக்க விட்டோம். அப்புறம் வந்து நம்ம வந்து நம்மளுடைய எல்லை பாதுகாப்பு படையும் வந்து அந்த பஃபர் ஜோன் வரைக்கும் வந்து போயிட்டு பாதுகாப்பில் ஈடுபட்டாங்க அப்படிங்கிற நியூஸ்லாம் பார்த்தோம். இப்போ சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிக்கிம் கீழே வந்து சி சிலிகுரி அப்படிங்கிற ஏரியாவில் வந்து மீண்டும் பங்களாதேஷ் வந்து ட்ரோனை பறக்க விட்டு உளவு பார்த்துருக்காங்க அப்படின்னு நமக்கு சமூக ஊடகங்களில் தகவல் போய்கிட்டுருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருந்தோம், பங்களாதேஷோடைய எக்ஸ் மிலிட்ரி மேன்ஸ்லாம் வந்து என்ன வந்து சொன்னாங்கன்னா, நாங்கள் நினச்சா வந்து இந்தியாவை வந்து ஒரு சில மணி நேரங்கள்லேயே வந்து மேற்கு வங்காளம், சிக்கிம், இந்த பக்கம் திரிபுரா, மணிப்பூர் இதையெல்லாம் வந்து ஒரு சில மணி நேரங்கள்லேயே நாங்கள் வந்து டேக் ஓவர் பண்ணுவோம். எங்களுடைய ஆர்மியோட பலம் அந்தளவுக்கு இருக்குது, நாங்கள் வந்து நட்பு வேண்டி நாங்கள் அமைதி காக்கிறோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இது இப்படி வந்து ஒரு டென்ஷனை குறைக்கிற வேலைகளில் ஈடுபடாமல் இப்போ கொஞ்சம் சமீப காலமாக பங்களாதேஷ் அரசாங்கமும் சரி, அங்கே இருக்க அபிஷியல்ஸும் சரி இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து நம்ம பக்கம் பகைமையை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அந்த பக்கம் பாகிஸ்தான் சைடில் முகமது யூசுன் அவ யூனுஸ் அவர்கள் வந்து அந்த பக்கம் பாகிஸ்தான் பிரதமரை சமீபத்தில் வந்து பார்த்து பேசியிருந்தாங்க. அந்த பக்கம் வந்து நட்புக்கரம் நீட்டுறாங்க, இந்த பக்கம் பகைமை நீட்டுறாங்கன்னு வச்சுங்களேன். இது வந்து போக போக தான் வந்து இது இதோட சுச்சுவேஷன் வந்து எப்படி சால்வ் ஆகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இவ்வளோ தான் மக்களே இன்றைய நிகழ்வு. நம்ம வந்து மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோடு மீண்டும் நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.